என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ராமகாவியம் முழுமை பெறுவதற்கு மிக முக்கியமானவர் ஹனுமான் அஞ்சனை மைந்தன் வீர ஆஞ்சநேயர் என பல பெயர்கள் கொண்டு நாம் அடைக்கிறோம் ஹனுமனை போன்ற ஒரு சிறந்த பக்தனை ஒரு தொண்டனை உலகில் எங்கும் காண முடியாது என ஸ்ரீராமபிராணாலேயே புகழ பெற்றவர் ஹனுமான் வீரம் புத்தி கூர்மை சொல்வலம் எளிமையான பக்தி இவற்றிற்கு அடையாளமாக சொல்லப்படுபவர் ஹனுமான் ராவணனுடனான யுத்தத்தின் போது ஒரு கட்டத்தில் ராமரின் படைகள் திணறி போயின இதனால் அடுத்து என்ன செய்ய போகிறோம் போரினை எப்படி போகிறோம் சீதையை எப்படி மீட்கப் போகிறோம் என அனைவரும் திகைத்து நின்றபோது சஞ்சீவி மலையையே பெயர்த்து வந்து அனைவரையும் உயிர் பெற செய்து அதன் மூலம் ராமரின் படைகள் போரில் வெற்றி பெற காரணமாக அமைந்தவர் கணுமன் ராவணனிடம் சிறைப்பட்டிருந்த சீதை உயிரை மாய்த்து கொள்ள நினைத்த போது ராமநாமம் சொல்லி காப்பாற்றி வரும் ஹனுமான் தான் அதேபோல் சீதையின் நிலை என்னவென்று தெரியாமல் கண்டறிந்து வர சென்ற ஹனுமன் என்ன செய்தியுடன் வருவானோ என ராமன் கலக்கத்தில் இருந்தபோது கண்டேன் சீதையை என ரெண்டே வார்த்தையில் மொத்த விவரத்தையும் சொல்லி முடித்தவர் ஹனுமான் வார்த்தையில் அடங்காத பெருமைகளையும் சிறப்பையும் உடைய ஹனுமான் அவதரித்தது மார்கழி மாத அமாவாசை திதியில் மூல நட்சத்திரத்தில் சிவனின் அவதாரமாய் விஷ்ணுவிற்கு உதவ திரேதா யுகத்தில் அதிசக்தி வாய்ந்த பலம் பொருந்திய பலசாலியாக அஞ்சனைக்கு மகனாய் பிறந்தார் இந்த ஹனுமான் ஜெயந்தி தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அப்படிங்கறத பத்தியும் முழு வாழ்க்கை வரலாறு பிறப்பு இளமை காலம் ஆஞ்சநேயரோட வால் தான் பார்வதி தேவின்னு சொல்றாங்களே உண்மையா ஆஞ்சநேயரோட குரு யாரு இதுவரை பிரம்மச்சாரின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த ஆஞ்சநேயருக்கு இரண்டு மனைவிகள் மகன்கள் இருக்காங்க அவங்க யாருன்னு எதனால ஆஞ்சநேயர் பஞ்சமுக அவதாரம் எடுத்தாரு ஹனுமான் எதனால விஷ்ணுவோட சுதர்ச்சன சக்கரத்தை விழுங்குனாரு ராமரின் மறைவுக்கு பிறகு ஆஞ்சநேயருக்கு என்னதான் ஆச்சுன்னு ஹனுமான் பற்றிய முழு வாழ்க்கை வரலாற்றையும் அனைத்து தகவல்களையும் முழுமையா இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க இது போன்ற பல ஆன்மீக காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம் அனைவருக்கும் இனிய ஹனுமான் ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள் ஜெய் ஸ்ரீராம் மார்கழி மாதம் அமாவாசை சிறப்பானது அதுவும் மார்கழி மாதத்தில் காலையில் விளக்கேற்றி ஹனுமன வழிபடலாம் வீட்டில் ஹனுமனோட திருவுருவ படம் இருந்தா அதை சுத்தம் செஞ்சு ஹனுமானோட வாழ் முழுவதும் போட்டு வைங்க ஹனுமான் படம் இல்லாதவங்க ஒரு மனை பலகையில் கோலமிட்டு வீட்டில் ராமாயண புத்தகம் எது இருந்தாலும் அதை வைக்கலாம் எதுவும் இல்லை அப்படிங்கும் போது மனதார ஹனுமானை நினைத்து வழிபட்டாலே அவர் நம்முடைய பூஜையை ஏற்றுக்கொள்வார் சர்க்கரை பொங்கல் வடை பாயசம் இதுல ஏதாவது ஒண்ண முடிஞ்சா எல்லாத்தையுமே நைவேத்தியமா வச்சு படிச்சுவாங்க உழுந்து மிளகு சேர்த்து செய்யும் வடை ஹனுமனுக்கு மிகவும் பெரியமான ஒன்று வடையை மாலையாக கோத்து வீட்டில் உள்ள ஹனுமான் படத்திற்கு அணிவித்துவாங்க பக்கத்துல உள்ள ஹனுமான் கோவிலிலும் வடை மாலை வெற்றிலை துளசி வெண்ணெய் சாற்றி வழிபட்டுவாங்க ஹனுமனுக்கு என்றிருக்கும் பாடல்கள் மந்திரங்களை பாடி வழிபட்டுவாங்க எதுவுமே முடியல அப்படின்னாலும் ஸ்ரீ ராமஜெயம் என சொல்லி வழிபட்டுவாங்க பஞ்ச பூதங்களையும் தன்னுள் அடக்கிய ஆஞ்சநேயர் எங்கும் எதிலும் அடங்குவதில்லை ஸ்ரீராமா என்ற இரண்டு எழுத்தில் மட்டும் கட்டுண்டு கிடப்பார் அவர் அவதரித்த நாளில் ராமநாபம் ஜபித்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் இராமநாபம் ஒழிக்கும் இடத்தில் ஹனுமான் நிச்சயம் வந்து அருள் செய்வார் அன்றைய தினம் சுந்தரகாண்டம் படிக்கலாம் குழந்தை வேண்டுபவர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வேண்டும் என நினைப்பவர்கள் உயர் பதவி கிடைக்க வேண்டும் என்பவர்கள் அரசு வேலை கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் ஆரோக்கியம் வேண்டுபவர்கள் நோய் குணமாக வேண்டும் என்பவர்கள் வாழ்வில் உள்ள தடைகள் அகல வேண்டும் என நினைப்பவர்கள் ஹனுமானை மனதார இந்த ஹனுமான் ஜெயந்தி தினத்தன்று வழிபட்டுவாங்க ஹனுமானை வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தையும் நடத்தி வைப்பார் மன தைரியத்தையும் உடல் நலத்தையும் வெற்றியையும் தரக்கூடியவர் ஹனுமான் ஹனுமான் ஜெயந்தி என்று ஹனுமனை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும் ஹனுமான் ஜெயந்தியில் ஹனுமனை வணங்கினால் இதுவரை சந்தித்த துன்பங்கள் மற்றும் தொல்லைகள் நீங்கும் நன்மைகள் தேடி வரும் ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடை நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அவருக்கு ஸ்ரீராமஜெயம் எழுதி மாலை சுட்டி போட்டால் அனைத்து செயல்களும் வெற்றியடையும் குஞ்சரன் தீவிர சிவபக்தனா வாழ்ந்து வந்திருக்காரு அவருக்கு நீண்ட வருடங்களாக குழந்தையே தனக்கு ஒரு ஆண் குழந்தை வரம் வேண்டி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்காரு அவரோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வேணும்னு போது எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை வேணும்னு கேட்டிருக்காரு அதற்கு சிவபெருமான் உன்னுடைய கர்ம பலன்படி உனக்கு ஆண் குழந்தை பெறும் பாக்கியம் கிடையாது அதனால மகா பதிவிரதையாக ஒரு மகளை பெறுவாய் அவள் மூலம் என்னோட அம்சத்துல உனக்கு ஒரு பேரன் பிறப்பான்னு வரம் கொடுத்திருக்காரு பிள்ளையே இல்லாததுக்கு பெண் குழந்தையாச்சும் பிறக்கட்டும்னு சந்தோஷப்பட்டு தன்னோட தவத்தை முடிச்சு இருக்காரு குஞ்சரன் சிவபெருமான் கொடுத்த வரம்படி அஞ்சனைங்கிற ஒரு அழகான மகள் பிறந்திருக்காங்க இந்த அஞ்சனை யாருனா பிரம்மாவோட சபையில் இருந்த ஒரு அப்சரஸ் கன்னிகை ஒரு முனிவர் நீண்ட வருடங்களாக கடுமையான தவத்தில் இருந்திருக்காரு எறும்பு அவரை சுத்தி கூடு கட்டி அத பாக்குறதுக்கு ஒரு குரங்கு தவம் செய்யற மாதிரியே இருந்திருக்கு குறும்புக்கார பெண்ணான அஞ்சனை அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு பழங்களை எல்லாம் எடுத்து அந்த முனிவர் மேல தெரியாம போட்டிருக்காங்க தவம் கலைஞ்சி கோபத்தோட எழுந்திருச்சு தேவ கண்ணிக்கிட்டே ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டிருக்காரு முனிவர் பார்க்கறதுக்கு குரங்கு மாதிரி இருந்துச்சு அதான் பலத்தை போட்டேன்னு சொல்லியிருக்காங்க இன்னும் கோபம் அடைஞ்ச முனிவர் நீ எப்போ ஒருத்தர் மேலே காதல் வசப்படறியோ அப்போ உன் முகம் குரங்கு உருவமா மாறிடும்னு சொல்லியிருக்காரு செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு சாப விமோச்சனம் கேட்டிருக்காங்க உன் முகம் குரங்கு உருவத்தை கொண்டிருந்தாலும் உன் கணவன் உன் மேலே ரொம்ப பாசமா இருப்பாரு உனக்கு அந்த ஈஸ்வரனே மகனாக பிறப்பாரு நீ எப்போ அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறியோ அப்போ உன்னுடைய சாபம் நீங்கி விமோசனம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு அதே மாதிரி மாதிரி கேசரிங்கிற வானர தலைவனை பார்த்ததும் அவங்க மேல ஆசைப்படுறாங்க அஞ்சனை அவருக்கும் அஞ்சனைய புடிச்சு போச்சு ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க கேசரி நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச உருவத்தை எடுக்கும் சக்தி படைச்சவரு மனித உடலும் குரங்கு தலையும் உடையவர் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தி வராங்க ஆனா ரொம்ப காலமா குழந்தையே பிறக்கல அதனால அஞ்சனி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்காங்க அதே சமயத்துல தசரத மன்னன் தன்னோட மூன்று மனைவிகளுக்கும் குழந்தை இல்லாததால புத்திர வரம் கிடைக்க யாகம் நடத்துறாரு தசரதரோட யாகத்தில் மகிழ்ந்த அக்னி தேவன் ஒரு இனிப்ப கொடுத்து இத உன்னுடைய மூன்று மனைவிகளுக்கும் சாப்பிட கூடனு சொல்லிருக்காரு தெய்வ கொண்ட குழந்தைகள் பிறக்கும்னு சொல்றாரு தசரதன் தன்னோட மூன்று மனைவிகளுக்கும் அந்த இனிப்ப வழங்குறாரு அதனால ராமர் லக்ஷ்மணன் பரதன் சத்ருகணன் பிறக்கிறாங்க அஞ்சனை முன் குரத்தி வடிவாக வந்த தர்ம தேவதை திருவேங்கட மலைக்கு சென்று தவம் இரு அதன் பயனாக தேஜசும் வீரியமும் நிறைந்த மகன் பிறப்பானு சொல்லியிருக்காங்க அஞ்சனி தேவியும் திருமலைக்கு சென்று தன்னோட தவத்தை தொடங்கி இருக்காங்க பக்தி சிரத்தையோடு அவங்க செஞ்ச தவம் வாயு பகவானுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு சிவனை நினைத்து காற்றை மட்டும் சுவாசித்து கடும் தவம் புரிந்த அஞ்சனைக்கு ஒரு பருந்து தசரதிற்கு கிடைச்ச இனிப்ப கொஞ்சம் எடுத்துட்டு போய் அஞ்சனை இருக்க இடத்துல போட்டுடுது சிவபெருமான் வாயு தேவன் கட்டளை எடுத்து வாயு தேவனும் அப்படியே செய்யறாரு சிவனோட அருளால பிரசாதம் கிடைச்சிருக்குன்னு அஞ்சனை அதை சாப்பிட்டதும் சிவனோட அவதாரமா ஹனுமன் பிறக்கிறாரு ஹனுமன் பிறந்தது மார்கழி மாத அமாவாசை தினத்தில்கிறதால அந்த நாள் தான் ஹனுமான் ஜெயந்தியா கொண்டாடப்படுது ராமாயணத்துல விஷ்ணு ராமராகவும் லக்ஷ்மி சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் அவதாரம் எடுக்க செஞ்சு ராமாயணத்துல என்னால உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு பார்வதி தேவி சிவன் கிட்ட சொன்ன போது என்னோட சிறு பகுதி மட்டும்தான் பூமியில் குரங்கா பிறக்க போகுது மத்தபடி நான் இங்கேதான் இருப்பேன்னு சொல்லி இருக்காரு சிவபெருமான் அப்படியும் பார்வதி தேவி சமாதானம் அடையல நானும் உங்களுக்கு துணையா குரங்குக்கு வாழா உங்க கூட ஒன்னா பிறக்கணும்னு வேண்டினதும் சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லியிருக்காரு சிவபெருமான் அதனாலதான் ஹனுமானோட வால் ரொம்ப அழகாகவும் அதிக பலம் கொண்டதாகவும் இருந்திருக்கு அதனால ஹனுமானோட வாழுக்கும் குங்குமம் வச்சு வழிபடுறோம் அதோட ஹனுமான் வாழில் நவ கிரகங்களும் அடங்கும் அந்த அளவுக்கு ஹனுமானோட வாழ் பிரசித்தி பெற்றது கேசரியோடு உருமாறக்கூடிய சக்தியும் வாயு தேவனால நினைச்ச இடத்துக்கு பறக்கக்கூடிய சக்தியும் கிடைச்சிருக்கு ஹனுமானுக்கு ஒரு முறை அதிகமாக பசி எடுத்த போது வானத்துல இருக்க சூரியனை பார்த்துட்டு பெரிய பல மாதிரி இருக்கே இதை நம்ம சாப்பிட்டா நமக்கு பசி அடங்கிடும்னு பறந்து போய் சூரியனை சாப்பிட போறாரு அப்போ இந்திர தேவன் வழிமறைச்சு தன்னோட சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால தாடையில் அடிச்சதும் தாடை கிழிஞ்சி அஞ்சனை மைந்தன் இறந்து போயிடுறாரு தன்னோட மகன் இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் கோபப்பட்ட வாயு தேவன் காற்றை தடை செஞ்சாள் காற்று இல்லாததால எல்லா உயிர்களும் கஷ்டப்பட்டிருக்கு அப்போ சிவபெருமான் ஹனுமானுக்கு திரும்ப உயிர் கொடுத்து இந்திரனின் வஜ்ராயுதத்தை விட சக்தி வாய்ந்தவனாக வரம் வரம் இனி எதுவும் ஆகாதுன்னு இந்திரன் நெருப்பால ஹனுமானுக்கு எந்த தீங்கும் நேராதுன்னு தேவன் ஆசி வழங்குறாரு நீரால எந்த தேங்கும் நேராதுன்னு வருண பகவான் ஆசை வழங்குறாரு பிரம்மதேவன் ஹனுமானால நினைச்ச இடத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போக முடியுங்கிற வரம் கொடுக்கிறாரு விஷ்ணு பகவான் ஹனுமானுக்கு தன்னோட சக்தி வாய்ந்த கதாயுதத்தை கொடுத்திருக்காரு இந்த சக்திகள்னால ஹனுமான் பலசாரியாகவும் தனித்துவமான திறமைகளோடும் ஒரு எல்லா வித்தைகளையும் தனது சீடனுக்கு அனைத்து கலைகளையும் முழுவதுமாக கற்றுக் கொடுக்க நினைக்கிறாரு ஆனா ஹனுமான் பிரம்மச்சரிய விருதத்துல இருக்கதால முழுவதுமா சொல்லிக் கொடுக்க முடியாம போகுது இந்த விஷயத்தினால திருமூர்த்திகள் சூரிய தேவன் கிட்ட போய் ஹனுமானுக்கு எல்லா வித்தைகளையும் கத்துக் கொடுங்கன்னு சொன்னது தன்னோட சூரிய கதிர்களால ஒரு அழகான பிரம்மச்சுரினி கன்னிகையை படைக்கிறாரு இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதால ஹனுமானோட பிரம்மச்சரி விரதத்துக்கு எந்த தீங்கும் நேராது தன்னோட சீடன் ஹனுமான கூப்பிட்டு எனக்கு குரு தட்சணையா நீ ஒன்று செய்யணும்னு கேட்டிருக்காரு ஹனுமான் என்ன குருதேவா வேணும் நான் தரேன்னு வாக்கு கொடுக்குறாரு உனக்கு எல்லா ஞானத்தையும் சொல்லி கொடுக்க எனக்கு விருப்பம் ஆனா அதற்கு நீ திருமணமானவனா இருக்கணும் அப்பதான் என்னால சொல்லி கொடுக்க முடியும் நீ சிவபெருமானின் அவதாரம் வாயுதேவனின் புத்திரன் என்னோட வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரே ஒருத்த நீ மட்டும்தான் அதனால என்னோட கதிர்களால உருவான எனது மகள் சுவர்ச்சலைய நீ திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாரு நான் முழுவதும் பிரி விரதத்தை கடைபிடிப்பவன் எனது மகளும் ஜென்ம அவளனை திருமணம் செஞ்சுக்கிறதால உனது விரதம் வீணாகாது திருமணமானதும் ரெண்டு பேருமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு குருவோடு சொல்ல தட்டாம அவரது மகளை திருமணம் செஞ்சுக்கிறாரு ஹனுமான் தேவனும் எல்லா ஞானத்தையும் ஹனுமானுக்கு போதிச்சிருக்காரு ஹனுமானோட மகன் பற்றி இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் முதல் கதைப்படி தேவிய பார்க்க ஹனுமான் இலங்கைக்கு போன போது இந்திரஜித் ஹனுமானோட வாழ்நெருப்பத்து வச்சு விட்டுருவாரு அந்த நெருப்ப ஹனுமான் இலங்கை முழுவதும் எரிய விட்டு ஒரு கடல்ல போய் தன்னோட நெருப்பு அணைப்பாரு அப்போ முதலை வடிவில் இருந்த தேவகண்ணை மேல ஹனுமானோட வியர்வை துளி பட்டதால அந்த பெண் கர்ப்பம் அடைஞ்சி ஒரு மகன சொல்லப்படுது மற்றொரு கதைப்படி இந்திரஜித்தால தாக்கப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்த லக்ஷ்மணனை காப்பாத்த ஹனுமான் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வருவார் அப்போ தேவக்கண்ணி மீன் வடிவில் கடல்ல விளையாடிட்டு இருந்த போது ஹனுமானோட வியர்வைப்பட்டு அவள் கர்ப்பம் அடைஞ்சு ஒரு மகனை பெற்றெடுத்தாள்னு சொல்லியிருக்காங்க ஆனா ஹனுமானுக்கு அப்படி ஒரு மனைவியும் மகனும் இருந்ததே தெரியாதான் ராவணனோட ராமர் யுத்தம் செஞ்சுட்டு இருந்தப்போ யுத்த காலத்துக்கு வந்த நாரதர் எதிரியோட பயங்கரமா சண்டை போட்டு இருந்த ஹனுமான பார்த்து கல்யாண பிரம்மச்சாரின்னு சொல்லி அழைப்பாரு அத கேட்டதும் ஹனுமானுக்கு கோபம் அதிகரிச்சிருக்கு ஹனுமான் ராமர் கிட்ட கேட்டிருக்காரு ஆமா உனக்கு மனைவியும் மகனும் இருக்காங்க அது உனக்கே தக்க சமயத்துல தெரிய வரும்னு ராமர் ஹனுமான் கிட்ட சொல்லியிருக்காரு ராவணனோட ஒரு சகோதரன் ராவணன் விபீஷணர் போல வேஷம் போட்டுக்கிட்டு ஹனுமானோட காவலையும் மீறி ராமரோட குடிலுக்கு வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் கடத்திட்டு போய் பாதாள சிறையில அடைச்சு வச்சிருப்பாரு அடுத்த நாள் தேவிக்கு பலி கொடுக்க ஏற்பாடு செய்வாரு இந்த விஷயம் ஹனுமானுக்கு தெரிய வந்தோம் உடனே அவங்கள காப்பாத்த பாதாள லோகத்துக்கு போவாரு அப்போ மகாரத்வஜன்கிற வீரன் ஹனுமான வழிமறிப்பாரு ரெண்டு பேருமே கடுமையா சண்டை போடுறாங்க ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான பவர் இருக்கு வெற்றி தோல்வியை முடிவு செய்ய முடியல அப்போ ஹனுமான் ஆச்சரியத்தோட அந்த இளைஞன் கிட்ட நீ யாருங்கிற விவரத்தை வந்த மகாரத்வஜனோட அம்மா நான் தான் உங்க மனைவி இது நமக்கு பிறந்த மகன் சொல்றாங்க எங்க ரெண்டு பேரையும் ராவணன் கடத்திட்டு வந்து சிறை பிடிச்சிருக்கான் எங்களை நீங்க தான் காப்பாத்தணும்னு கேக்குறாங்க ராவணன் மாதிரியே அவரோட தம்பி மயனோட உயிரும் ஒரு பெட்டிக்குள்ள ஐந்து வண்டு வடிவில் பிரிச்சு வை இருக்காங்க இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட ஹனுமான் பஞ்சமுக ஆஞ்சநேய உருவம் எடுத்து ஒரே நேரத்தில் ஐந்து வண்டையும் பிரிச்சு கொண்டதோட உயிர் பிரிஞ்சிருக்கு அடுத்து அதை சக்தி படித்த விஷ்ணுவோட முதன்மை ஆயுதமான சுதர்ஷன சக்கரத்தை அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் தன்னோட வாயால முழுங்கி செயலிழக்க செஞ்சிருக்காரு அதுவும் மகாபாரத காலத்துல அந்த கதை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம் உலகில் சக்தி வாய்ந்த அழிவுகர ஆயுதமா சுதர்ச்சன சக்கரம் இருந்ததால சக்கர தாழ்வாருக்கு அகங்காரம் அதிகமாக இருக்கு என்னை விட சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுவுமே இல்லைன்னு அந்த ஆணவத்தை அடக்க நினைச்ச கிருஷ்ண பகவான் துவாரகையில இருக்கும் போது ஹனுமான வர வச்சிருக்காரு ஹனுமான் துவாரகைக்கு ஒரு வானர குரங்கு மாதிரி வந்து அங்க இருந்த காடுகள்ல உள்ள மரத்தை எல்லாம் அழிச்சு பழங்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணன் முதலில் தன்னோட வாகனமான கருடனை ஹனுமான் கிட்ட அனுப்பி வைக்கிறாரு கருடனும் ஹனுமான் கிட்ட போய் உனக்கு பசி எடுத்த அமைதியா பழங்களை சாப்பிடாம அழிக்கிறேன்னு கோபத்தோட கேட்டுட்டு உன்னால ரொம்ப கோபப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர சொன்னாரு வான கருடன் ஹனுமான் கிட்ட சொல்லியிருக்காரு நானோ ஒரு வானரம் நான் எப்போதும் இது போல்தான் சேட்டைகள் செய்வேன் இது என்னோட இயல்பு இது பெரிய தப்பு இல்லையே என்னால அவரை எல்லாம் வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு ஹனுமான் கருடனுக்கு கோபம் வந்துட்டு ஹனுமான அடிச்சு எழுத்துட்டு போலாம்னு கைய ஓங்குறாரு ஹனுமான் விட்ட ஒரு அறையில மூர்ச்சையாகி மயங்கி விழுந்துட்டாரு கருடன் கொஞ்ச நேரம் கழிச்சு முடிச்சு பார்த்துட்டு இது சாதாரண குரங்கு இல்ல கிருஷ்ணர் கிட்டேயே உதவி கேப்போம்னு போறாரு நான் என்னால முடிஞ்சதை முயற்சி செஞ்சு பார்த்தேன் இங்க வர வைக்க முடியல அந்த குரங்கு விட்ட ஒரு அறையில எனக்கு மயக்கமே வந்துட்டு பகவானேன்னு சொல்லுது கருடன் ஹனுமான் ஒரு தீவிர ராம பக்தன் கிருஷ்ணர்னு சொன்னா அவருக்கு தெரியாது ராமபிரான் அரண்மனையில இருக்காரு உங்களை பார்க்கணும்னு கூப்பிட்டாருன்னு சொல்லி வருவாருன்னு சொல்லியிருக்காரு அதே மாதிரி கருடன் ஹனுமான் கிட்ட ராமர் தான் உங்களை அரண்மனைக்கு வர சொன்னார்னு சொன்னது சந்தோஷத்தோட வரேன்னு சொல்றாரு கருடன் நீங்க ஏன் மேல உட்காந்துக்கோங்க நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்றாங்க என்னால் பறக்க முடியும்னு சொல்லி பறந்து வர்றாரு ஹனுமான் இந்த சமயத்துல கிருஷ்ணர் சுதர்ஷன சக்கரத்துக்கு ஒரு வேலை கொடுக்கிறாரு ஏன் அனுமதி இல்லாம என்னோட அரண்மனைக்கு வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாது மீறி வர பார்த்தா அவங்களுக்கு மரண தண்டனை அளிச்சிடுன்னு சொல்லி இருக்காரு சக்கர தாழ்வாருக்கு ஏற்கனவே அகங்காரம் அதிகரிச்சிருக்கு கிருஷ்ணர் வேற இப்படி ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்ததும் அரண்மனையை சுத்தி சுத்தி வந்து காவல் காத்திருக்காரு இருக்காரு சக்கர தாழ்வார் அங்க இருந்து ஹனுமான் ராமரை சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு வராரு அவரை அரண்மனைக்குள்ள போக விடாம சுதர்ஷன சக்கரம் தடுத்து நிறுத்துது தடைய மீறி ஹனுமான் நுழைய பாக்குறாரு ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை நடக்குது ஹனுமான் சிம்பிளா ஜெய் ராம்னு சொல்லி அந்த சுதர்ஷன சக்கரத்தை தன்னோட வாயால முழுங்கிட்டாரு உள்ள போய் கிருஷ்ணரும் ராமரும் விஷ்ணுவோட அவதாரம் தான் தெரிஞ்சுகிட்டது கிருஷ்ணரை வழிபெற்றாரு கிருஷ்ணர் ஆச்சரியத்தோடு நீ எப்படி உள்ள வந்த காவலுக்கு இருந்த சக்கர தாழ்வார் என்ன ஆனார்னு ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்கிறாரு ஹனுமான் தன்னோட வாயில இருந்த சுதர்ஷன சக்கரத்தை வெளியில எடுக்கிறாரு அவ்வளவு நாள் ஆணவத்தோட இருந்த சக்கர தாழ்வாரோட அகங்காரம் குறைஞ்சிருக்கு மன்னிப்பு கேட்கிறாரு திரும்ப பழையபடி கிருஷ்ணர்கிட்டயே போயிடுது அவ்வளவு சக்தி வாய்ந்த சிவன் உருவாக்கன சுதர்ஷன சக்கரத்தை விழுங்கியும் ஹனுமானுக்கு ஏன் ஒண்ணுமே நடக்கலன்னு கேட்டீங்கன்னா ஹனுமானே சிவனோட ருத்ர அவதாரம் தானே துவாரகைக்கு வந்த ஹனுமானுக்கு கிருஷ்ணர் ராமரா காட்சி கொடுத்து ஆசையும் வழங்கி இருக்காரு இந்த கதை மகாபாரதம் பகவத்கீதையில தேடினா கிடைக்கும் விஷ்ணு புராணமும் சிவ புராணமும் படிச்சா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் மகாபாரத காலத்துல ஹனுமானுக்கு கிருஷ்ணர் ராமரா காட்சி கொடுத்த விஷயம் ஹனுமான் சிலை முழுவதும் ஏ செந்தூரம் பூசுறாங்க வெற்றிலை மாலை வடை மாலை துளசி மாலை சாத்துறாங்கன்னு சின்ன சின்ன கதைகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம் ஹனுமான் சீதைய ஸ்ரீலங்கையில பார்த்து ராமர் கொடுத்த கனையாலைய காமிச்சதும் சந்தோஷத்துல சீதா தேவி பக்கத்துல இருந்த வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலைய பறிச்சு ஹனுமான் மேல வீசி ஆசிர்வாதம் செஞ்சாங்களாம் அதனாலதான் ஹனுமானுக்கு எல்லாரும் வெத்தலை மாலை கட்டி போடுறாங்க ஹனுமானுக்கு ஏன் துளசி மாலை சாற்றி வழிபடுறாங்கன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம் இராவணர் சீதா தேவியோட அயோத்திக்கு போன ராமர் கூட ஹனுமான் எப்போதும் இருந்து சேவை செஞ்சு வந்திருக்காரு ஒரு முறை சீதாதேவி சமைச்சு ஹனுமானுக்கு சாப்பாடு பரிமாறி இருக்காங்க எவ்வளவு சாப்பிட்டோம் ஹனுமானுக்கு பசி அடங்கவே இல்லையா அப்போ ராமர் ஒரு துளசியை எடுத்து கொண்டு வாங்காரா சீதாதேவியும் அப்படியே செஞ்சிருக்காங்க உடனே ஹனுமானோட பசி அடங்கிடுச்சான் அதனாலதான் ஹனுமானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுறோம் அப்புறம் ஒரு முறை சீதாதேவி நெத்தியில செந்தூரம் வைக்கிறத பார்த்தா ஹனுமான் ஏ செந்தூரத்தை நெத்தியில வைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு அதற்கு சீதாதேவி செந்தோரம் வச்சுக்கிட்டா என்னுடைய கணவர் ராமர் நீண்ட காலம் உயிரோடு இருப்பார்னு சொல்லிருக்காங்க உடனே தன்னோட பகவான் ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி செந்தூரத்தை எழுத்து தன்னோட உடம்பு முழுவதும் ஹனுமான் பூசிக்கிட்டாராம் ராமாயண யுத்த காலத்தில் ஹனுமான் எதிரிகளை அசால்ட்டா வட மாதிரி கையால தட்டி துவம்சம் செஞ்சிருக்காரு அதனாலதான் கொழுப்பு அதிகம் இருக்கிற உளுந்து மட்டும் பயன்படுத்தி வடை செஞ்சு ஹனுமானுக்கு மாலையா போடுறாங்க ஹனுமான் ராமாயணத்துல முக்கியமான கதாபாத்திரமா இருந்து உதவி செஞ்ச மாதிரி மகாபாரதத்திலையும் அர்ஜுனோட ஹனுமான் இருந்து அர்ஜுன காப்பாத்தி இருக்காரு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன ஹனுமானம் கொடியிலிருந்து கேட்டுக்கிட்டாரு ராவணனை வதம் செய்ய மண்டோதரி கிட்ட இருந்த மந்திர அம்ப ஹனுமான் ஒரு முனிவர் உருவத்துக்கு மாறி அந்த அம்ப எடுத்துட்டு வந்து ராமர் கிட்ட கொடுப்பாரு அதனாலதான் ராமரால ராவணனை பதம் செய்ய முடிஞ்சது ராவணன் இறந்ததும் கணவனின்றி நான் எப்படி கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒன்ன விட்டு பிரிஞ்சதும் நீ இந்த உலகத்தை விட்டு பிரியாம அவங்க நினைப்புல கஷ்டப்படுவேன்னு மண்டோதரி ஹனுமானுக்கு சாபம் கொடுத்திருக்காங்க இவங்க கொடுத்த ஒரு சாபத்தாலையும் ராமர் ஹனுமானுக்கு சிரஞ்சீவியா இருக்க வரம் கொடுத்ததாலையும் ராமர் ஹனுமானுக்கு ராமர் ஹனுமானுக்கு சிரஞ்சீவியா இருக்க வரம் கொடுத்ததாலையும் ஹனுமான் இன்றும் உயிர் வாழ்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு அதே மாதிரி ராமர் வைகுண்டம் சென்ற பின்னர் ஹனுமான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு ராமர் இருந்ததும் ஹனுமான் ஹிமாலயா மலையில தவம் இருந்துட்டு இருக்காருன்னு இன்றும் நம்பப்படுது வைஷ்ணவர்களின் புராணப்படி கருடன விஷ்ணுவோட பெரிய திருவடின்னு ஹனுமான சிறிய திருவடின்னு சொல்றாங்க அனைத்து விஷ்ணு கோவில்களையும் ஹனுமான் கண்டிப்பா இருப்பாரு அதோட கருடனை விட ஹனுமானுக்கு தனி சன்னிதிகளும் தனி கோவில்களும் அதிகமா இருக்கு கலியுகம் மக்களின் கஷ்டங்களை தீர்த்து வைக்க ஹனுமான் சிரஞ்சீவியா இன்னும் வாழ்ந்துட்டு நம்ம பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி பண்ணி வராரு ஹனுமான் நினைச்ச உருவம் எடுக்கக்கூடியவர் அவர் ஏழு சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர் அவர் இன்னும் உயிரோடு இருக்கதை ஹனுமான் பக்தர்கள் நிறைய பேர் பாத்துருக்காங்க ஏய் காட்சி அதனாலதான் துளசிதாசர் ஒரு ராமாயணமே எழுதியிருக்காரு இந்த வீடியோ எப்படி ஆஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் பற்றி நீங்க புதுசா என்ன விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க உங்களுக்கு ஆஞ்சநேயர் பற்றி தெரிந்த மற்ற தகவல்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூட ஹனுமான் பக்தர்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல ஆன்மீக காணொளிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்